ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன் யுத்தம், இறுதி யுத்தம் நடைபெறுவதற்கு முன் தமிழீழ வைப்பகத்திலே வைக்கப்பட்ட அடகு நகைகளை அந்த உரிய நபர்களுக்கு கொடுப்பதாக சொல்லியிருந்தார். இன்று எங்களது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரவிகரனிடம் ரவிகரன் அவர்களிடம் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற பலர் அந்த அடகு சீட்டுகளை கொடுத்திருக்கின்றார்கள். இன்னமும் அந்த அடகுகளை மீட்டுக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அரசாங்க வடக்கிலே இருக்கின்ற அரசாங்க அதிபரோடு இது சம்பந்தமாக கதைத்த பொழுதோ அவர் இது சம்பந்தமான எந்த உத்தரவாதமும் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்று சொல்லுகின்றார். அதன் அடிப்படையிலே தான் நான் சொல்லுகின்றேன், இந்த உயரிய சபையிலே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார், அந்த நகைகளை அந்த உரிய நபர்களுக்கு கொடுக்க முடியும் என்றும் அதற்கான ஒரு முறையை ஏற்படுத்துகின்றோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இற்றவரை கூட அந்த அந்த நடவடிக்கை இன்னும் மாறவில்லை. அந்த பற்றுச்சீட்டுகள் அனைத்தும் நான் நினைக்கின்ற கூடுதலான பற்றுச்சீட்டுகள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனிடம் இருக்கின்றது. அதே போல் அவர்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு பொறிமுறை அமைத்து மிக விரைவிலே அந்த மக்களுக்கு மிகவும் கஷ்டமான நிலையில் இருக்கின்றார்கள், உயிர்களை உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள், அவர்களது பொருளை இழந்திருக்கின்றார்கள். அந்த கஷ்டப்பட்ட அந்த முள்ளிவாய்க்காலிலே முள்ளிவாய்க்கால் யுத்தத்துக்கு முதல் இருந்த அந்த அந்த அடகு வைத்த மக்களுக்கு அந்த நகையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அல்லது அதற்குரிய நட்டஈட்டை வழங்க வேண்டும் என்று இந்த உயரிய சபையினூடாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙනවා ඔබතුමාට.